ஏங்க நான் யார் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
கேட்கலையே.
வந்தோன்னா நீங்க யாருன்னு தெரியுமா? எங்களுக்கு தெரியுமா?
நீங்க கேட்காம தான் சொல்ல வேண்டியது என்னோட கடமைங்க.
நீங்க சொல்லணும்ல.
சொல்றேன்.
சொல்லுங்க.
நான் யார் தெரியுமா?
சொல்லுங்க.
வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
வா,
நான் தான் வள்ளியோட தோழிங்க.
வள்ளியோட கோழி தானே?
அட கேட்காம சொல்ல வேண்டியது என்னோட கடமைங்க. ஏங்க கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கிற ஒரு ஆள் நான் தான். எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க.
ஏ அப்ப பார்க்கலே தெரியுது.
ஏன் கார் இருக்காங்களே, காருக்கு தான் சார் சொன்ன புரிஞ்சுக்கிறேங்க. அதுக்காக ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
எனக்கு தெரியுது, பார்க்கலே நீங்க
தெரியுதா?
எப்படி எப்போ சிரிச்ச முகம் சீதேவியா இருக்கீங்க எப்படி?
எல்லாம் உங்களை பார்த்து தான் கத்துக்கிட்டான். ஆமாங்க. ஏங்க எதுக்கு நம்ம வந்திருக்கேனா?
சொன்னா தானேமா தெரியும். சொல்லுமா.
எதுக்குறதுக்கா? எதுக்குறதுக்கா?
எதற்கு வந்திருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஓஹோ,
நாங்கெல்லாம் காட்டுக்கு போக போறோங்க.
காட்டுக்கு.
ஏமா காட்டுக்கு போகிறது போற நகையெல்லாம் வீட்டில் கட்டி வச்சுட்டு போ.
ம் ஏன்
திருட பூரா காட்டுக்குள்ள அலையிறாங்களா நகையை திருடணும்னு.
அதான் 4 பேர் இங்க உட்காந்துருக்கீங்க, எப்படியா நான் பயப்படணும்? நீங்கள் தாங்க எங்களோட வர்றியா பாதுகாப்புக்கு?
பாதுகாப்பு வரோம்.
நீங்க மட்டும் இல்ல, நீங்க வரைக்கும் நைட்டு வரைக்கும் எல்லாம் போறோம். நான் ஒருத்தரை காதல் பண்றேங்க. ஆமா.
நீயுமா?
ஏன் நான் ஒரு பொண்ணு கிடையாதா? எனக்கு ஆசை என்ன இருக்கத்தான் செய்யுது.
யாருமா அந்த ஒருத்தவர்?
ஒருவர் சொல்லவா?
ஒருவர்
கிராமியத்தை சொல்லவா?
எப்படி?
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீ நின்னு பாரு.
பூங்குயிலே பூமுயிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் விழுந்து நீயும் நின்னு பாரு.
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீ நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞ நானு தன்னால. பூங்குயில பூமையில
பாட்ட கொஞ்சம் கேளு,
ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு. எள்ளுப்பூ பல்லழகி இழந்த பல நிறத்தழகி, கல்லுப்பூ கண்ணழகி கண்ணாடி சிரிப்பழகி, செட்டிப்பூ சிரிப்பழகி செண்பகப்பூ கண்ணழகி வண்டி மைய முடியழகி வாசமுள்ள சொல்லழகி எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல. கத்த குட்டி கவிஞன் நானே கண்டுக்காதே கஸ்தூரிமானே, கத்த குட்டி கவிஞன் நானே கண்டுக்காதே கஸ்தூரிமானே.
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் விழுந்து நீயும் நின்னு பாரு.
பொட்டு வச்ச வட்ட நிலாம் போனதென்ன வீதியெல்லாம் படப்படுக்கும் கோவை புறாயே பரம்பரைக்கு ஏத்தவளா. நீ இருக்க வேண்டுமுல்ல நெஞ்ச குழி ஓரத்துல எந்த தேதி நீ தருவ இடம் புடிச்சு காத்திருப்ப. பட்டு சேல நீயும் கட்டி
மணவரைக்கு வாடி உள்ள,
பட்டு சேல நீயும் கட்டி
மணவரைக்கு வாடி உள்ள
மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். ஏ மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன்.
பூங்குயிலே பூமையிலே பாட்டு கொஞ்சம் கேளு.
ஆசையில நாம் படிச்சேன் நீ நின்னு பாரு, பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு. ஆசையில நாம் படிச்சேன் நீ நின்னு பாரு. ஏங்க நான் மட்டும் இல்லைங்க, என்னோட காதலர் வருவார் பாருங்க.
ஓஹோ,
காதல
அப்பாயி
அப்பாயா அதையா வீட்டுல தூங்குறாள் கூப்பிடுற.
அப்பாயி அம்மாயி
அப்பாடி அப்பாடி என்ன பண்ணி தொலைகிறது. எங்க அப்பனோட இமிசை இருக்க இமிசையில இமிச முன்னாடி நிமிஷம் எங்க
அப்படி என்ன உங்க அப்பா உன்னை செய்யறாரு?
இமிச்சையில இமிச்ச முன்னாடி நிமிஷம் எங்க அப்பனோட இமிசை தானா. ஊரை சுத்திக்கிட்டு தெரிஞ்ச என்னையை கூப்பிட்டு காட்டுக்குள்ள போ தினைய வந்த பரணாம பிள்ளையெல்லாம் ஒரு காவலா இரு. அப்புறம் எல்லாருமா சேர்ந்து இப்படி படுத்து தூங்கி கூத்த கெடுத்து போடாம
சேர்த்து எந்திரிச்சு உக்காந்து
நல்ல முறையில காவலா பார்க்க சொல்லியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் வருஷத்துல தீபாவளி பொங்கல் வர்ற மாதிரி எனக்கு ஆச்சு ஒரு நாளைக்கு அப்ப பச்சை கேட்கிற மாதிரி தான் இருக்கும் உலகம். அதனாலதான் நான் கேட்கலாம்னு முடிவு பண்ணி வந்துட்டேன். இருந்தாலும் இந்த இடத்துல அந்த குழந்தைகள் இல்லாத நேரத்தில் நான் என்ன செய்வது? வாழ்க்கையை வெறுத்த வாலிபர்களுக்காக என்னுடைய சோக கீதமாக.
Hello hello. ஆண்மை குரல் படைத்த மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய பாதலாக. Hello hello hello. மானே மலை தந்த தேனே உனக்கென்று தானே வந்தேன் உயிர் கொண்டு வாழ்ந்தேன் தினம் இங்கு நானே. காதல் மணி தீபம் காற்றில் அணைகின்ற நேரம் ஊரே தடுத்தாலும் உந்தன் முகம் காண வருவே. பாடி பாடி அழைத்தேன் ஒரு பாசராகம் இசைத்தேன். பாடி பாடி அழைத்தேன் ஒரு பாசராகம் இசைத்தேன். மஞ்சள் நிலாவை போலே நெஞ்சில் உலாவுமானே உயிரில் கலந்த உயிரை நினைத்து துடித்தேன். பாடி பாடி அழைத்தேன் ஒரு பாசராகம் இசைத்தேன். பாடி பாடி அழைத்தேன் ஒரு பாசராகம் இசைத்தேன். பழக ஒரு மனது விலக ஒரு மனது உனது மனம் திருமணமா. பழைய நினைவுகளை இனிய கனவுகளை பழையெடுத்தா திருமணமா. கனவு உறவு என்ன பழக்கதையா, நொடியில் மறந்து விடும் சிறு கதையா. விதியை நினைத்து மனம் அழுகிறது, விழியில் அருவி வந்து வழிகிறது. காதல் வசந்தமே என் வாழ்வில் புகழ்ந்தமே, நீயா பிரிந்தது என் நீயா மறந்தது. பாடி பாடி அழைத்தேன் ஒரு பாசராகம் இசைத்தேன். பாடி பாடி அழைத்தேன் ஒரு பாசராகம் இசைத்தேன். தங்க நதி பொங்கியது தந்தி நதி தங்கியது சொந்தமடி தங்கமயிலே. தங்க நதி பொங்கியது அது சந்தி நதி தந்தியது சொந்தபடி தங்க மயிலே. எந்த மொழி மௌனம் மௌனம் இந்த கிழக்கு இந்த மனம் வந்து விடடி. எந்த மொழி சொல்ல கிளி மௌனமென நின்றனே என்னவது தந்து விடடி. சட்டி என்று சுட்டதன விட்டு விடவா, சத்தியமும் என்று முதல் பட்டு விடவா, அன்பு நதி இந்த நதி வற்றி விடவா, அச்சை வரம் பட்டதன வெட்டி விடவா, உள்ளமதில் உள்ள என தள்ளி விடவா, ஒத்துறவு அற்றதன சொல்லி விடவா, என்னபடி தென்னவென வந்த உறவு எட்டிவிட எண்ணுவது என்ன அழகி, உள்ளமதில் உள்ள என தள்ளி விடவா, ஒத்துறவு அற்றதன சொல்லிவிடவா, என்னபடி தென்னவென வந்த உறவு எட்டிவிட எண்ணுவது என்ன அழகி, என்ன அழகி. பாடி பாடி அழைத்தேன் ஒரு பாசராகம் இசைத்தேன், அஞ்சல் நிலாவு போலே இஞ்சில் உலாவு வாரே, உயிரில் கலந்த உயிரை நினைத்து துடித்தேன். பாடி பாடி அழைத்தேன் ஒரு பாசராகம் இசைத்தேன், பாடி பாடி அழைத்தேன் ஒரு பாசராகம் இசைத்தேன். இப்படியெல்லாம் நன்றி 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 நன்றி. இப்படியெல்லாம் என்னதான் நம்ம தினந்தோறும் புலம்பிக்கிட்டு இருந்தாலும் இந்த இடத்துல அந்த பிள்ளை இருந்தா தான் நல்லா இருக்கும். எப்பதான் வருது அப்பதான் இல்லையா, எப்பதான் எப்பதான் வருவீங்கன்னு எதிர்பார்த்து குறைஞ்சு வச்சு
என்னங்க உங்களை காணும்னு எங்கெங்கெல்லாம் தேடி இருந்தேனா?
நீனும் வந்துகிட்டே இருக்கிற, நீனும் வந்துகிட்டே இருக்கிற, நானும் உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஆ ஆ
இன்னொரு ஆளு ஏக்கத்திலே பார்த்துக்கிட்டு இருக்கு உன்னைய, இன்னொரு ஆள் இந்த பிள்ளைய ஏக்கத்திலே பார்த்துக்கிட்டு இருக்கு.
இன்னொரு ஆள் யாருங்க அது?
யார் அது?
யார் அது?
நான் மட்டும் அந்த பிள்ளைய பார்க்கல.
யார் அப்படி ஆளு?
அந்தவர்
அவன் என்ன குரு குருனே உன்னையும் பார்த்துட்டு இருக்கான்.
அது ரெண்டாவது கண்ணே.
ஏங்க அது உங்க பங்காளி தானே?
ஆமா, எனக்கு பங்காளினா உனக்கு மச்சான் இல்ல?
ஏங்க
கீழே இருக்குங்களா? சரி
உங்களை காணுங்க.
ஏங்க அது எப்படி கையை வச்சிருக்கு? அதை மாதிரி நீங்களும் கையை வச்சிருக்கீங்களா? அப்போ உங்க தம்பி அது?
இல்லப்பா, அது மேல வச்சு, நான் மேல வச்சிருக்கேன், அது கீழே வச்சிருக்கு. நீ எதுவும் வாய வைக்கிறியா? செத்த நேரம் சும்மா இரு. சரி, நம்ம ரெண்டு பேரும் என் தங்கச்சி வர்றதுக்குள்ள ஒரு காதல் பண்ணுவோம்.
சரி. ம் ம் எப்படி?
காதல்னா எப்படி தானே? பழமையான காதல்.
ஆமா
பழமையான காதல் தானே இப்ப நிலைச்சு நிக்குது. புதுசா வர்றதெல்லாம் காதலா பண்றாங்க.
ஆமாங்க. ஆமா
பொரட்டாக்கு மாவனேன்னு ஒரே இடத்துல நின்று பிணைகிறாங்க.
ஆமா
குறுக்கவனா பூந்தா குரலில் வச்சு மிதிச்சு போடுவாங்க. அந்த அளவுக்கு வெறித்தனமா காதல் பண்றாங்க.
ஆமாங்க. ஆமா ஆமா உண்மைதான்.
நம்முடைய காதல் சிறந்த காதலை இருக்க வேண்டும் என்றால் பழமையும் இல்லாமல் புதுமையும் இல்லாமல் நடுத்தரமான காதல், நமது அழகர் ஒளிபெருக்கிக்கு ஏத்த காதலாக.
எப்படி? ஆமா.
ஹலோ.
அதிகாலை நேரம் கனவில் உன்னை பார்த்தேன், அது கலைந்திடாமல் கையில் என்னை சேர்ப்பேன்.
விழி நீங்கிடாமல் நீந்துகின்ற தென்றலே, உன்னை சேர்ந்திடாமல் வாழும் இந்த அன்பிலே. அதிகாலை நேர கனவில் உன்னை பார்த்தேன், அது கலைந்திடாமல் கையில் என்னை தேர்ப்பேன். பிடி நீங்கிடாமல் நீந்துகின்ற தென்றலே, உன்னை சேர்ந்திடாமல் வாழும் இந்த அன்பிலே. முல்லை பூவு சூடும் என் சங்கு போல ஊதும் காதல் வண்டி பாட்டு காலம் தோறும் கேட்டு வீணை போல உன்னை கை மீட்டும் இந்த வேலை நூறு ராகம் பேசும் நோயை கூட தீர்க்கும் பாதி பாதியாக சுகபாக்கி எங்கு ஏது மீதம் என்று தந்தால் என்னை ஏற்றுக்கொண்ட மாறு தேவியே மேவியே ஜீவனே நீதான் நீதரும் காதலில் வாழ்பவன் நான் தான் நீ இல்லாமல் நானும் இல்லையே. அதிகாலை நேரம்
உன்னை பார்த்தேன்,
அது கலைந்திடாமல் கையில் என்னை தேர்ப்பேன். மாலை ஒன்று சூடும் உன்னேனியாரும் சூழ மாதம் தேதி பார்த்து மனதும் சொல்லி கேட்டு வேலை வந்து சேரும் நம் கிரகம் அன்று தீரும் நீண்ட கால தாகம் நெருங்கும் போது போதும் காடு மேடு ஓடும் நதி கடல் வந்து கூடும் ஆசை நெஞ்சம் இங்கு தினம் அதனிருந்து வாழும் பாடலும் கூடலும் மன்மதன் வேலை வாழ்வது காதல்தான் பார்க்கலாம் மாலை பூர்வ ஜென்ம வந்த வல்லவோ அதிகாலை
நேரம் கணக்கு உன்னை பார்த்தேன்,
அது கலைந்திடாமல் கையில் என்னை பிடி நீங்கிடாமல் நீந்துகின்ற தென்றலே, உன்னை சேர்ந்திடாமல் வாழும் இந்த அன்பிலே.
ஆஹா, இந்த இரவுகள் இப்படியே விடியாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? கண் கண் அன்றொரு காலத்தில் ஷாஜகானாகப்பட்டவன் மும்தாஜுக்காக வேண்டிய ஒரு பெரிய தாஜ்மஹாலை கட்டி வைத்தான். சிவாஜி கணேசன் வாணிஸ்ரீக்காக வேண்டிய ஒரு பெரிய வசந்த மாளிகை கட்டினான். கண் உனக்காக வேண்டி நமது மணியங்குறிச்சியில் ஒரு பெரிய கக்கூசு.
எரும மாடு கண்ணை மூடிக்கிட்டு காதல் பண்றிய தங்கச்சி.
மொழிய பாரு, முட்டை மொழியாட்டம்.
எனக்கு கூச்ச சுபாவம் ஆண்டவன் படைச்சிட்டான்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
கண்ணை மூடிக்க நூறாண்டு காலம் வாழ்க்கை நோய் நொடிகள் நாம தழுங்க.
அண்ணா வணக்கம்.
ஹலோ. இவரங்க மேடையிலே பபுனாக நடிக்கும் அண்ணன் அவர்களுக்கு தங்கை அவர் மணியங்குறிச்சி சேர்ந்த தங்கை அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்து 34 வருஷமாக இந்த மன்றத்தில் நடத்துகிறோம். இந்த கலைக்குழு மாதிரி என்னுடைய 52 வயசுக்கு நான் பார்த்ததில்லை. வாழ்க உலகம் 90 அடி கம்பம் போல வளர என்று வாழ்த்தி இந்த சிவபெருமான் மீனாட்சி கல்லாண்டு வாழ்த்தி இந்த 100 ரூபாய் அன்பளிப்பாக தங்கை அவர்கள் அளிக்கிறார்கள்.
அன்பளிப்பு மட்டுமல்லாமல் எங்கள் நாடக கலைக்குழுவையும் வாழ்த்தி உயர்த்தி பேசிய அருமைக்குரிய அன்னார் அவர்களுக்கும் மற்றும் ரசிக பெருமக்களுக்கும், ஏன்னா எல்லா ஊர்லயும் ரசிப்பாங்க, கைதட்டுவாங்க, விசிலடிப்பாங்க, அன்பளிப்பு கூட நிறைய கொடுப்பாங்க. ஆனா இது மாதிரி ஒரு வாழ்த்துக்களை நாங்கள் எந்த ஊர்லையும் பெற்றதில்லை. அருமைக்குரிய அன்னார் அவர்களுக்கும் மற்றும் ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி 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 நன்றி. சரிம்மா, என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம எல்லாம் சேராம சேர்ந்திருக்கிறோம்.
அண்ணா சரிங்க. சேராம சேர்ந்துருதா?
ஆமா, சேராம சேர்ந்திருக்கோம்னா காரணம் என்ன? அப்பன் தான் காரணம். எங்க அப்பனோட இம்சை தான்.
வயசான காலத்துல அவரை ஏன் தொந்தரவு பண்றீங்க?
ஆமா, வயசான காலத்துல அவரை நான் தொந்தரவு பண்ணல. இப்ப நம்மளுடைய குல வழக்கம் என்ன?
குல வழக்கம் ஆண்கள் உழுது பயிர்கள், பெண்கள் காவல் போய் குல வழக்கம்.
ஆண்கள் உழுது பயிர் விடுவதும் பருவமடைந்த பெண்கள் காவலுக்கு போகணும் தானே. இப்ப என்னுடைய சந்தேகம் என்னன்னா, நம்ம அம்மா நங்கை மோனி வீட்டுல அந்த கிழவி சும்மா தானே கிடக்குது, அந்த கிழவியை பிடிச்சி காவலுக்கு அனுப்பியிருக்க வேண்டியதானே?
ஆமா
ஏன் அம்மா என்ன வயசுக்கு வரலையா?
அண்ணா, பருவம் அடைஞ்ச பிள்ளைய தான் போகணும்.
அதை நான் கேட்கிறேன். பருவமடைந்த பெண்கள் தான் போகணுங்கிறீங்களா, அம்மா என்ன வயசுக்கு வரலையா? அம்மா,
அவங்க வயசான காலத்துல அவரை ஏன் தொந்தரவு பண்ண?
ஆமாம்மா, அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, அதுக்கு எங்க இருக்குன்னே தெரியல.
என்னது என்னது?
என்னது
அதை மட்டும் ஆர்வமா கேளுங்க. கண்ணு தெரியாம வாக்கியா வரப்பு தெரியாம கீழே விழுந்து மூஞ்சி மோர அடிபட்டு வருதுயா.
கீழே விழுகுதா?
அம்மா, நம்ம எல்லாம் வீட்டுல இருந்தோம்னா தொந்தரவா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு அப்பா கொண்டாந்து நம்மளெல்லாம் காவலுக்கு காட்டுக்குள்ள கொண்டாந்து விட்டுட்டு அம்மாங்கிற நங்கை மோனி கிளவிய தொந்தரவு பண்ணி கொல்ல போறாருன்னு நினைக்கிறேன். அம்மா ராத்திரி ராத்திரி ரத்த கண்ணீர் வடிக்குது. ஏன் உட்காந்து அழுகுது?
ஏய், அம்மாவை தானே கட்டி பிடிக்கிறா, அடுத்த வீட்டு பொம்பளைய கட்டி பிடிக்கிறாரா?
அம்மா ஏம்மா அழுகுது ராத்திரில உட்காந்து?
இப்ப
யார்
அப்புறம் ஒன்றதான் கேட்கணும். ஏன் உட்கார்ந்து அழுகுது?
நீங்க வீட்டுல போய் கேட்க வேண்டியதுதானே.
ஆமா, நம்ம எல்லாம் சேராம சேர்ந்திருக்கோம் இந்த இடத்துல.
அதனால
ஐயா பாய நல்லா உதறிட்டு கொண்டு போமா, இங்க இருந்து மண்ணு கொண்டு போக கூடாது, கோயில் மண் எடுத்து போக கூடாது.
அண்ணா அப்ப வந்து முத முத காட்டுக்குள்ள காவலுக்கு வந்து நான் ரொம்ப பயந்தேன்.
ஆமாமா.
முத முத காட்டுக்குள்ள காவலுக்கு போறோமோ, பெரிய பெரிய மிருகம் எல்லாம் இருக்கும், நானும் பயந்தேன்.
ஆமா, சிங்கம் பன்றி கரடி யானை முழு திருச்சே.
யானை புலி சிரித்த
அதான் அதான் சேர்த்து சொன்ன தமிழ்ல கோளாறு இருக்கு, என்ன குற்றம் சொல்லாத. ஆமா, தமிழ்ல கோளாறு கிடக்கு, சேர்த்து சொல்லாத, சேர்த்து சொல்லக்கூடாது.
எப்படி எப்படி
உன் வாயில கோளாறு, தமிழ்ல கோளாறு இல்லை.
வாயில கோளாறு, ஓ வாயில கோளாறு, ஓ வாயில யாருக்கு இருக்கு?
அண்ணா? சிங்கம், புலி, கரடி, யானை,
புலி, கரடி, சிங்கம், கரடி, யானை, அப்புறம் கரடி, சிறுத்தை, புலி, சிறுத்தை.
சிறுத்தை. இது சரியா சொல்றீங்கல்ல?
ஆமா ஆமா ஆமாமா ஆமாமா.
பாட்டா பாடலே வர மாட்டேங்குது.
என்னம்மா?
பாட்டா பாடுறீங்க அப்படியே வர மாட்டேங்குது.
இல்லம்மா, பாட்டா பாடும்போது தாளத்துல சேரணும்ல, தாளத்துல சேரணும்ல.
வசனமா சொல்லும்போது சொல்றீங்கல்ல, எப்படி?
ஆமா, சிங்கம் பன்றி கரடி யானை மூணு திருச்சே. வாசிக்க தெரியலன்னு சொல்லியா? ஏன் ஓயின்னு சொல்லிக்கிட்டு இருக்காம என்னையா என்ன தாளம் கேக்குறியா? இது வேதாளம். ஆமா ஆமா ஆமா, நீ பாதா.
நான் எல்லா தாளத்தையும் பார்த்திருக்கேன், ஆனா
ஆமா.
ராகம் என்ன? முருங்கை மரமா?
வேதாளத்துல
முருங்கை மர ராகமா?
எதுப்பா கழுத காம்போது அந்த முன்னைய தட்டி விட்டு பாட்டுனா வந்துரும் பாட்டு தன்னால.
அதனால அண்ணா அதெல்லாம் யாரோட ஏற்பாடு உட்கார்ந்துருக்கு.
எல்லாம் நம்முடைய கைவண்ணம். ஆஹா ஆஹா ஆஹா. அம்மா, அது உட்கார்ந்துருக்க பாக்குறியே, பக்கத்துல பாருமா ஆட்டுக்குட்டி மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு.
அண்ணா அது மான்குட்டின.
இதுதான் மானா? மானியா மானு. ஆமா சரி, ஒரு கேட்டத்தை போறேன். ஆமாமா ஆமாமா,
அதனால கோயில போய் அபிஷேகம் பண்ணிடுவான்.
சரிமா.
அபிஷேகம் பண்ணி யார் யாரு பண்ணணும்?
ஆ ஆமா ஆமா, கோவில
அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க.
அடிக்கடி எடுத்து வந்தேன். தங்கச்சி கம்பெனி கொடுக்குறையா?
என்னது அண்ணா, நீங்க என்ன பண்ணீங்க, நான் என்ன பாடுனேன்?
அந்த மான கட்டவள அந்த பிள்ளையும் கம்பெனி விடுது.
பாட்டி பாட்டில் பாட்டில்
அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வச்சு என்ன மதுக்கே எடுத்து வச்சு கண்ணே வா கல்லையே வா அம்மா தாயே வா.
புண்ணியம் அம்மாவை தரிசிக்க அடிகன் கொடுத்து வந்தேன்.
அபிஷேக நேரத்தில் மதுக்கே எடுத்து வச்சு கண்ணோடி போலாடுது கண்ணினை நாடினா கண்ணோடி போலாடுது கண்ணினை நாடி பாறை வேண்டாம மறுக்க செல்வம் எடுக்க அதை கேட்டால் தருவேன் நாதா. ஆடி அம்மா செல்லம் வாச சந்தன கட்டி
அபிஷேக நேரத்தில் அம்மாவை தரிசிக்க
அடிகன் கொடுத்து வந்தேன்.
அடியில கொடுத்து வச்சியா?
மேனி நோகாம மெல்ல தொட்டு மஞ்சள் பூசற்றமா,
மேனி நோகாம மெல்ல தட்டி கண்ணி நீராடி வா.
நோகாம மெல்ல தொட்டு மஞ்சள் பூசற்றமா, அதுக்கு போது வசந்தி துணை வருமோ இது போல் வரத்து வாடி அம்மா சக்கரக்கட்டி வாசம் வீச கட்டி அபிஷேக நேரத்தில்
எங்க ஓடுறது போ, இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். இங்க அம்பாளை தரிசிக்க
அதுக்கே எடுத்து வச்சேன். அண்ணா ஒரே விரட்டு.
பறவைகள் வந்துவிட்டது. அப்பா சொன்னது நினைவுக்கு வந்து விட்டது. ஒரே விரட்டு. 5 ரூபாய்க்கு பச்சை மிளகாய் வாங்கி அரைச்சு அதுல அப்புறமா இருக்கணும். 5 ரூபாய்க்கு வேணாமையா, ஒத்த மிளகா அது பாதி மிளகா போதும். எதுல வச்சாலும் எரியும். இந்த வெயில் நேரம்
அரைச்சு அப்புறம் தான் மாசாணி கோயிலுக்கு போங்கண்ணே.
கிள்ளி முட்டு வச்சாலே போதும்.
எதுக்கு
எரிச்சு அப்படி இருக்கும் வெயில் நேரத்துக்கு.
பரவ கூட பாப்பா நம்ம போயிடுவாங்க.
வரட்டுமா?
ஆளோளம் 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 ஆளோளமே ஆளோளம்.
பாலெல்லாம் தூங்குது.
அண்ணங்கள கண்ணங்கள. ஏன் நல்லாதான் நாடகம் போயிட்டு இருக்கு, ஏன் நான் நாடகத்தை நிப்பாட்டியா?
நாடகம்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. நமக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பு கிடைக்கணும்ல. ஏப்பா முடிக்க போற நேரத்துல
சுறுசுறுப்புடா.
மாப்பிள்ள மாப்பிள்ள சுறுசுறுப்பு மருந்து இருக்கா?
சுறுசுறுப்பா இருக்கணும்ல. சுறுசுறுப்பு மருந்து தானே இருக்குப்பா. கொரோனா ஊசி போட்டிருக்கியா? சரி இருக்கட்டும், அது அப்புறம் பேசிக்குவோம். அம்மா ஒரு ஆட்டம் பாட்டத்தோட நறுக்குன்னு விரட்டுறா. இப்ப நின்னு பேசுறதுக்கு நேரம் இல்ல.
அதனால எனக்கு ஆட தெரியாது.
ஆட தெரியாதா? இப்ப நான் ஒன்னு சொல்றேன் கேளு.
என்னங்கண்ணே?
ஆட்டம்னா ஒண்ணு பிரமாதம் நினைச்சிட்டு இருக்க கூடாது. கோயிலுக்கு கிடா வெட்டுறாங்கல்ல, தலை தனியா போய் விழுந்துரும், முண்டம் தனியா விழுகும் போது அந்த கிடா என்ன பண்ணும்?
துள்ளு காய்கால
அதுதாம்மா ஆட்டம். இதுக்கு போய் என்னமா இப்படி இப்படி காலக்கே உதறது, அவ்வளவுதான் ஆட்டம். நல்லா முடிஞ்சு போச்சு.
கைகால வளர்ந்தா போதுமா?
ஆமா, இதுக்குன்னு ஒரு ஆளை கூட்டிட்டு வர முடியும்? இதுக்குன்னு பிரபுதேவா கூட்டிட்டு வர முடியும்? ஆட்டத்தை சொல்றேன்டா, போடுறேன் அப்படிதான்டா.
ஆளோளம்.
இன்னமும் உனக்கு ஈஸியான வழி சொல்லவா?
என்ன வழி?
பானை செய்யறாங்கல்ல, பானை செய்யறதுக்கு முன்னாடி அந்த மண்ணுல தண்ணியை ஊத்திட்டு என்ன பண்ணுவாங்க?
மிதிப்பாங்க.
அவ்வளவுதான்டா ஆட்டம். இதுக்கு போய் ஏன்டா சங்கடப்படுற?
ஏப்பா உன் ஆட்டத்தை சொல்லிட்டு இருக்கியாப்பா?
அண்ணன் பாட்டு முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா?
தனியா போய் என்ன பண்ணிட்டு?
அம்மா இங்கேருமா, வள்ளியம்மா இருங்க, நான் ஒன்று சொல்லிக்கிறேன்.
ஏமா ஏய்
அவன் கண்ணை மூடிக்கிட்டே ஆடுறேன், வீட்டிலே கண்ணை மூடிக்கிட்டே தான் எல்லாமே செய்யற வேலை பூரா.
ஏரியா நான் ஆமா, நீ வாசிக்கிறது ஒழுங்கா வாசினா நான் ஏன் கண்ண முடிக்கிறேன்?
அண்ணா காலத்தையே
ஒரு வாரம் ஆச்சா உண்மையா?
அந்த பிள்ளை முடிக்குது. அண்ணா காலத்தையும் நேரத்தையும் அனுசரிக்கலாம்.
கண்டிப்பா.
அடுத்த பகுதிக்கு வருவோம், அடுத்து ஆடுவோம்.
அம்மா, நம்ம 3 பேரும் உள்ளுக்குள்ள போய் செவ்வாய்சாமி கும்பிடுவோமா?
ஏய், செவக்காடுக்கு எதுக்கு போற?
செவ்வாய்சாமி என்னம்மா பாக்குற?
செவக்காடா அப்படின்னா
செவ்வாய்சாமி நம்மளுடைய குலதெய்வம் யார்?
முருகப்பெருமான்.
செவ்வாய் தோஷம் பிடித்தவர்கள் யாரை வணங்க வேண்டும்?
முருகப்பெருமானை தான் வணங்கணும்.
அவரை தான் நான் கும்பிடுன்னு சொல்றேன். நீங்க ஏன் ஒரு மாதிரி பாக்குறீங்க ரெண்டு பேரும்?
ஆனாலும்.